அவரையும் கப்பலில் இருந்தோரையும் காப்பாற்றினோம், இதை அகிலத்தாருக்கு சான்றாக்கினோம் என்று திருக்குரான் சொல்லுது. இவ்வசனங்கள்ல நூஹ் நபியோட கப்பலை அத்தாட்சியாக மலையின் மேல விட்டு வச்சிருக்கிறதா திருக்குரான் கூறுது. மலை போன்ற உயரத்துக்கு வெள்ளம் வந்ததுனால ஜூதி மலைக்கு மேல கப்பல் நிலை கொண்டுச்சு. இம்மலை துருக்கி நாட்டோட எல்லையில அமைஞ்சிருக்கு. துருக்கி நாட்டை சேர்ந்த போதான் மாவட்டத்துல இருக்கிற அரராத் அப்படிங்கிற மலை தான் ஜூதி மலை அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு மலையேறும் குழு அம்மலையை ஆய்வு செஞ்சு பனிப்பாறைகளுக்கு அடியில கப்பல் துண்டுகள் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாவது தேதியன்று கிழக்கு துருக்கியோட ரஷ்ய எல்லையில அமைஞ்சிருக்க அரராத் மலைத்தொடர்ல ஒரு கப்பலோட சில மரப்பகுதிகளை அந்த ஆராய்ச்சி குழு கண்டுபிடிச்சிச்சு. இம்மலைத்தொடரின் மேற்கு பகுதியில பதினாறாயிரம் அடி உயரத்துல பனியால மூடப்பட்ட பாறைகளுக்கு இடையில இருபது மீட்டர் ஆழத்துல அக்கப்பலோட மரப்பலகைகள் புதைந்து கிடந்திருக்கு. பதினாறாயிரம் அடி உயரமுடைய மலையின் மேல ஒரு கப்பல் நில கொண்டிருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கணும். அதன் காரணமா அந்த மலைக்கு மேல கப்பல் மிதந்துட்டு இருக்கும்போது வெள்ளம் வடிஞ்சிருக்கணும். அதன் காரணமா அந்த மலைக்கு மேல கப்பல் மிதந்து கொண்டு இருக்கும்போது வெள்ளம் வடிஞ்சிருக்கணும். இதனால அந்த கப்பல் மலையின் மேல நில கொண்டிருக்கணும். இப்படி ஆராய்ச்சியாளர்கள் யூகித்து சொல்றத திருக்குரான் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லிருச்சு. மலை மேல கப்பலை கொண்டு போய் வச்சது யாரு அப்படிங்கிற கேள்விக்கு திருக்குரான் மட்டும்தான் தக்க விடைய சொல்லுது. அக்கப்பலை அத்தாட்சியாக விட்டு வைத்திருக்கின்றோம், சிந்திப்பவர் உண்டா அப்படின்னு சொல்லி சமீபத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உண்மையை பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பே திருக்குரான் முன்னறிவிப்பு செஞ்சிருக்கு. திருக்குரான் இறைவனோட வேதம் அப்படிங்கிறதுக்கு இது சான்றாவும் இருக்கு.